இந்த ஸ்திரீயை உண்டாக்கி இந்த ஆதாமிட்ட கொண்டு வந்தார். அவன் எலும்புலேருந்து தான் எடுத்தாருன்னு சொல்றீங்க, எடுத்து அவன்கிட்ட கொண்டு வந்தார். இந்த பொண்ணை பார்க்குறான். பார்த்த உடனே அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாம் அதிகாரத்தில் அப்போ இருபத்தி மூன்றாம் வசனத்தில், அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் இருந்து எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி என்னப்படுவாள். இது நிமிஷம் புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே ம- இப்போ ஆண்டவர் படைக்கும் போது எப்படி படைச்சாருன்னு கேட்டீங்கன்னா, யார் தகப்பன் வீட்டை விடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண் இல்லை. ஆண்டவருடைய படைப்பு, ஆண்டவர் படைக்கும் போது இந்த குடும்பம் அப்படின்னு ஒன்றை உருவாக்குனார் பாருங்க, பேஸ். அதை உண்டாக்கும் போது ரெண்டு பேரும் எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா இசைந்து இருக்கணும். எப்படி இசைஞ்சான்னு கேட்டீங்கன்னா, புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே மாம்சமா இருப்பாங்க. இதுதான் தேவ திட்டம், இதுதான் தேவன் உண்டாக்கின குடும்பம். ஆனா என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த குடும்பத்துல ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்துடுச்சு. தேவ திட்டத்தின்படியே இந்த குடும்பம் போய்கிட்டு இருந்த போது அந்த குடும்பத்துல தேவன் உலாவி கொண்டிருந்தார். அந்த வீடு தேவன் உலாவுகிற தோட்டமா இருந்துச்சு. அந்த தோட்டம் ஒரு ஏதேனா இருந்துச்சு. தேவனோடு ரொம்ப ஐக்கியமா இருந்துச்சு. ஏன்னா தேவன் என்ன திட்டத்தின்படி உருவாக்கினாரோ அந்த திட்டம் நிறைவேறிச்சு. ஆனா இதுக்குள்ள ஒருத்தன் பூந்துட்டான். இந்த ஐக்கியத்துக்குள்ள ஒருத்தன் பூந்துட்டான். கணவனும் மனைவியும் எசைஞ்சு அவ்வளோ அன்பு ஐக்கியமா இருந்தாங்க. அந்த ஐக்கியத்துக்குள்ள தேவன் இருந்தாரு. அந்த வீடு ரொம்ப சந்தோஷமான வீடாக, ஒரு மகிழ்ச்சியான வீடாக, அந்த வீடு ஒரு தேவனுடைய வாசஸ்தலமா இருந்துச்சு. இதை கெடுக்கிறதுக்கு ஒருத்தன் பூந்தான். அவன்தான் சாத்தான் என்று சொல்லுகிற சர்ப்பம். இந்த சாத்தானுடைய வார்த்தைக்கு இந்த ஏவாள் கீழ்ப்படிஞ்சதுனால சாபம் என்ற ஒன்று வீட்டுக்குள்ள வந்துச்சு. இப்ப பாருங்க, இசைந்திருப்பான் என்று ஆண்டவர் உண்டாக்கின அந்த இசைவு போய் குடும்ப சூழ்நிலையை தலைகீழா மாறி போயிடுச்சு.
நீங்க சாபத்துக்கு அப்புறம் குடும்பத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்தை பாருங்க. அவர் ஸ்திரியை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது
நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன்
உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன்.
பெருக பண்ணுவேன் வேதனையோட பிள்ளை பெறுவாய்.
ஆ
உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும். அவன் உன்னை
முன்னால என்ன இருந்துச்சு? புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான். பட் சாபம் என்னத்தை கொண்டு வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எசைகிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, உன்னுடைய ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும். அவன் உன்னை இப்ப என்ன வந்துச்சுன்னா எசைவு போய் ஆளுகை வந்துடுச்சு. இது எதனால என்று கேட்டீங்கன்னா, சாத்தானுக்கு செவி கொடுத்ததுனாலே அந்த குடும்பத்தினுடைய அடிப்படை அஸ்திபாரமே மாறி போயிடுச்சு. புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் தன் மனைவிக்காக விட்டுட்டு அவளோடு இசைந்து அன்பும் ஐக்கியமாய் நடந்த ஒரு குடும்பத்துக்குள்ள சாபம் கொண்டு வந்த பெரிய சாபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புருஷன் இதுவரைக்கும் இசைந்திருந்தான், பட் இப்ப யாரா மாறிட்டான்னு கேட்டீங்கன்னா அதிகாரியா மாறிட்டான். ஆனா ஆண்டவர் அதிகாரியா படைக்கல. ஒரு புருஷனை ஆண்டவர் படைக்கும் போது அதிகாரியா படைக்கல, அவன் ஒரு துணையை சார்ந்து இருக்கும்படியாக, ஒரு துணையாக இருக்கிற ஒரு பெண்ணோடு அவன் இசைந்திருக்கும்படியாக மானிடனை ஆண்டவர் படைச்சிருக்கார். நீங்க என்னதான் நீங்க சாபம்னு சொல்லுங்க, இயற்கையாக நீங்கள், நான் சொல்ற தப்பா நினைச்சுக்காதீங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணட்டும். பொதுவாக நீங்க பாருங்க, உலகத்துல குடும்ப வாழ்க்கையில இணைகிறாங்க, கணவன் மனைவியாக வாழ்றாங்க. ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்காங்கன்னு வச்சுங்க. நல்ல நல்ல குடும்பத்தை நான் சொல்கிறேன், நல்ல ஃபேமிலிஸை நான் சொல்கிறேன். கணவன் இறந்து போயிட்டா மனைவி சமாளிச்சிருவா பிள்ளைகளை வச்சு. ஆனால் மனைவி இறந்து போயிட்டா ஐயா பாடு தள்ளாடி போயிடும்.
நடத்த முடியாது அவரால். அந்த ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு அவரை மேனேஜ் பண்ணி ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புறதுக்கு புருஷனால் முடியாது. ஆனால் ரெண்டு பிள்ளை இல்லை, மூணு பிள்ளை இல்லை, ஹஸ்பண்ட் விட்டு இறந்துட்டான்னு சொன்னால் அந்த பிள்ளைகளை பார்த்து ஒருவேளை அவன் வசதி வச்சுட்டு போட்டால் கூட பாத்திரம் தொலைக்காவது நாலு வீடு வேலை செய்தாவது அந்த பிள்ளைகளை உருவாக்கி வெளியே கொண்டு வந்துடுவா. ஆனால் அந்த வேலை யார் செய்ய முடியாதுன்னா நாம் செய்ய முடியாது. ப்ராக்டிக்கல், நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசித்து பாருங்க. நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு ரெண்டு மூணு மாதமாக ஒரு பிரதர் ஒரு பெண் தேடி வரார். எப்படியாயிலும் ஒரு ரீமேரேஜ் பண்ணணும் அப்படின்னு. அவருக்கு வயசு என்னன்னா ஐம்பத்தி ஒம்பது. மனைவி இறந்துட்டா. நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், ஐம்பத்தொம்போது வயசு ஒரு அம்மா தான் புருஷன் இறந்தா தோணை தேடுவான்னு நினைக்கிறீங்களா? தேட மாட்டான். இதுதான் ஆண்டவர் படைத்த ஒரு படைப்பினுடைய ஒரு பெரிய, அதில் நீங்கள் நான் அதான் நினைப்பேன் பாருங்க, உங்கள்கிட்ட ரொம்ப பலன் இருக்கு. கர்த்தர் என்னதான் பேசிட்டாலும் பலவீனமான பாண்டங்கள் சொல்லிட்டாலும் இந்த குடும்பத்துக்கு துணையாக நீங்க இருக்கிற வரைக்கும் தேவ திட்டத்தை நீங்க நிறைவேற்றுங்க. நீங்க நிறைய காரியங்களை நீங்க பிராக்டிக்கலா நீங்க பாருங்க. நான் சொல்றதை நீங்க சிரிக்காதீங்க, பிராக்டிக்கலா பாருங்க. ஒரு வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. ஐயா பைக் ஓட்டுறாரு. ஒரு பிள்ளைய மத்தியில் வச்சுக்கிறா, ஒரு பிள்ளைய வயிற்றுல வச்சுக்கிறா, ஒரு பிள்ளைய மடியில வச்சுக்கிறா. அழகா அவரை பிடிச்சிட்டு பைக்கில் போயிடுறாரு. நம்ம அண்ணா உட்கார்த்தலுக்கு பார்க்கலாம். தானும் விழ மாட்டான், அவனையும் விழ விட மாட்டான், பிள்ளையும் விழ மாட்டான். என்ன அவங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. இந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி தேவன் ஒரு இயற்கையாக ஒன்று வச்சிருக்க. ஒரு பாஸ்டர் ஒரு முறை சொன்னார், ஒரு வீட்டில் பத்து பிள்ளையாம். அந்த அம்மா எவ்வளோ கஷ்டம், இவர் என்ன சம்பாதிச்சு போட்டேன்னு சொல்லுவார். வேணும், நான் சம்பாதிச்சு போடல, சம்பாதிச்சு போடு நல்லது, ஆஃபீஸை சமாளிக்கலாம், இந்த பத்தை சமாளிக்க முடியாது. ஆனால் அந்த அம்மாவால் தான் முடியும்.
பத்து பிள்ளைங்களை அந்த காலத்தில் நிறைய பிள்ளைங்க இருந்தாங்க இல்லையா? இப்போதான் நீங்கள் சின்ன குடும்பம் சீரான குடும்பம்னு சொல்கிறீங்க. சீராக இருக்குதான்னு உள்ளே வந்தால் தான் தெரியும். அன்றைக்கு பத்து சண்டை போட்டு கிடந்துச்சு. அடிச்சு பிடிச்சு ஒன்று அடிச்சு அடிக்கிறான், என்ன மொட்டைன்னு சொல்கிறான், என்ன அவான்னு சொல்கிறான், ஏமான் சண்டை போட்டு கிடந்துச்சு. ஆனால் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பியூட்டிஃபுல் ஃபேமிலியாக இருந்துச்சு. பத்து பிள்ளைங்களை வளர்த்து அந்த காலத்தில் வளர்த்துருக்காங்களே, எப்படி வளர்த்தாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒன்றை வச்சுட்டு உங்களால் மாலா இருக்குன்னு சொல்கிறீங்களே, அது பத்து மாலை வச்சு வளர்த்தாங்கல்ல. யாரு வளர்த்தா? பிஏ படித்த அம்மா வளர்க்கல, எம்ஏ படித்த அம்மா வளர்க்கல, நல்ல சயின்ஸ் படிச்சுட்டு வந்த வளர்க்கல. அது நாட்டுப்புறத்து கட்ட படித்ததே கிடையாது. படிப்பே இல்லாததான் பத்து பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு அது படிச்சிருந்துச்சு, உருவாக்குனதுக்கு படிச்சிருந்துச்சு. புருஷன் இல்லாட்டா கூட பத்து பிள்ளைங்களை உருவாக்குறதுக்கு படிச்சிருந்துச்சு. ஒரு பாஸ்டர் சொன்னாரு, பத்து பிள்ளைங்களை இந்த அம்மா டெய் நல்ல அருமையாக வளர்த்தாங்க. ஒரு நாள் அவசரமாக இந்த அம்மா அவங்க அம்மா வீட்டில் ஏதோ ஒரு மரணமாக போக வேண்டியிருந்துச்சு. அப்போ புருஷனை லீவ் போட சொல்லி, ஏங்க சாயங்காலம் வரைக்கும் இந்த பிள்ளைங்களை பார்த்துக்குங்க, நான் சாயங்காலம் சீக்கிரம் எங்க சாவு எடுத்த உடனே ஓடி வந்துடுறேன் அப்படின்னு காலையில் இந்த பிள்ளைக்கு இந்த ட்ரெஸ்ஸை போடுங்க, இதை போடுங்க, அதை போடுங்க எல்லாம் சொல்லி பத்து பேருக்கு வச்சுட்டு அவர் என்ன பாடுபட்டிருப்பார். ஐயோ, இவர் கடவுளை வேண்டாத கடவுளே இல்லையா? கடவுளை என் மனைவிக்கு சீக்கிரம் பஸ் கிடச்சி வந்துடட்டும் ஆண்டவரே, என்னால சமாளிக்க முடியல சாமி. பத்து பிள்ளை, அதுல ஒண்ணு கத்து கத்து கத்திட்டு கிடக்கு. இவர் தூக்கி வச்சு என்னெல்லாம பண்ணி பார்க்கிறாரு, ஒண்ணு நடக்கல, அது கத்துது. இந்த அம்மா வந்தா இது ஊரையே கிளப்பிடுது. நம்ம சத்தத்தை கேட்டு சந்தேகமா உள்ள வந்த உடனே, ஏங்க என்னங்க பண்றீங்க, என்னடி பண்றது, மூணு மணி நேரம் கிடந்து போராடுற, இந்த பிள்ளை அடங்கவே மாட்டேங்குது. ஏங்க இது பக்கத்து வீட்டு பிள்ளைங்க. எனக்கு என்ன தெரியல, தான் பிள்ளை பத்து பிள்ளை பக்கத்து வீட்டு பிள்ளை அது கத்துது. இதுதான் யாரு? இதுதான் யாரு? அப்பா. அந்த பத்து பிள்ளைக்கு பர்த்டே என்ன, அந்த பிள்ளைக்கு என்ன தேவை, இந்த கரிசனையோடு ஒரு பார்க்கிற ஒரு பார்வையை ஆண்டவர் யார்கிட்ட வச்சிருக்கிறான்னு சொன்னா, ஒரு கிருபையை ஆண்டவர் யார்கிட்ட வச்சிருக்கிறாருன்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஸ்திரீயின் இடத்துல வச்சிருக்க.
அப்போ ஸ்திரியை வந்து எதுவாக ஆண்டவர் ஒரு திட்டமிட்டு அவளுடைய மனம், அவளுடைய மூளை, அவளுடைய இருதயம், அவள் சரீர வாகு எல்லாத்தையும் ஆண்டவர் எதுக்கு டிசைன் பண்ணாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, புருஷனுக்கு ஏற்ற துணையாய் இருக்கணும் தான் ஆண்டவர் டிசைன் பண்ணினார். அவருடைய படைப்பிலே, அவருடைய திட்டத்திலே, அவருடைய நோக்கத்திலே, எல்லா நிலைமையிலையும் நீங்க நினைக்கிறீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க, பெண்களுடைய மூளை வேறு, ஆண்களுடைய மூளை வேறு. உனக்கு மூளை இருக்காதுன்னு கேட்டுறாதீங்க ஆம்பளைங்க, அவங்களுக்கு இருக்கு. ஆனால் உங்களை மாதிரி மூளை இல்லை அதுக்கு. நீங்கள் இயற்கை டாக்டர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, ரெண்டு பேருக்கும் மூளை இருக்கு. ஆனால் இதனுடைய ஆக்ஷன் வேற, அதனுடைய ஆக்ஷன் வேற, அது செயல்படுற முறை வேற, இது செயல்படுற முறை வேற. ஆண்டவர் சரீரங்களை அமைச்சது மாத்திரம் இல்ல, அவருடைய சிந்தனைகள், அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே ஆண்டவர் வேற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கார். எதுக்காக டிசைன் பண்ணார்னா, இது நிக்குது, இதுக்கு வந்து ஒரு துணையாக இருப்பதற்கு ஆண்டவர் அதுக்கு தான் டிசைன் பண்ணார். நீங்க துணையா இல்லாமல் நீங்கள் அதிகாரத்துக்குள்ள வருவீர்களானால் அங்கேதான் ஆபத்து என்று ஒன்று வருகிறது. சகோதரிகள் ஒன்று அறியணும், ஆண்டவர் என்னை எதுக்கு படைச்சார்னா துணையா இருப்பதற்கு. நான் என்னை எதற்கு படைச்சார்னு கேட்டீங்கன்னா, அந்த துணையின் மேல சார்ந்திருப்பதற்கு அல்லது இசைந்திருப்பதற்கு. இந்த துணையோடு நீங்க எவ்வளவு காலம் இசைந்திருப்பீங்களோ அது வரைக்கும் அது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரே சரீரமாக இருக்கும். பிரிவினை இல்லாத தேவன் வைத்த ஒரே மாமிசமாக இருக்கும். இந்த பிரமாணத்தை நாங்கள் மீறும் போது அங்க என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, ஆளுகை, ஆசை, இவைகளெல்லாம் உண்டாகிறதுக்கு காரணம் தேவ திட்டத்தின்படி நாம் இசைந்து இல்லை என்பது.